அனைவருக்கும் வணக்கம். Ar murugadoss அவர்களுடைய இயக்கத்தில் sivakarthikeyan அவர்கள் நடிப்பில் வெளியான Madharaasi படத்துடைய திரை விமர்சனத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். ஏய் நீ ஏடா இங்க திரை விமர்சனம்லாம் பண்ண தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி யாரும் கேட்க வேணாம். ஏங்க, ஒரு தோசை சுட்டவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாதா என்பது போல அரசியல் விமர்சனம் பண்றவனுக்கு திரை விமர்சனம் பண்ண முடியாதா? படம் பார்த்தோம், அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எப்படி கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்கிட்ட படம் பார்த்துட்டு நடந்து வரும்போதே பேசிட்டு வருவோமோ அந்த மாதிரி பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுறது தான். இதுல என்ன போயிட்டு தனியாக ஒரு 8-10 வருஷம் 8 கோர்ஸாக படிச்சுட்டு வர முடியும்? அதுங்க அது இருக்கட்டும். படம் எப்படி இருக்கு அப்படின்ற பாயிண்ட்டுக்குள்ள நம்ம வந்துடலாம். பொதுவாகவே முருகதாஸ் அவர்களுடைய படம் அப்படின்னா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா, என்னுடைய டாப் 10 தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ட்டு நான் பார்த்து வெளியே வரும்போது ஒரு ஹை மூமெண்ட்டோட வெளியே வந்த 10 படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல 2 படம் முருகதாஸ் அவருடைய படம் இருக்குது. அது என்னென்ன படம்னு சொல்லி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆமா, அப்படி இருக்கக்கூடிய முருகதாஸ் அவர்கள் கடந்த சில வருஷமாவே அப்படியே ஒரு டவுன்ஃபால் நோக்கி போயிட்டு இருந்தாரு. சிக்கந்தர்னு ஒரு படம் அடி அங்க போய் வடக்குல எடுத்தது. அதுக்கு முன்னாடி தர்பார், அதுக்கு முன்னாடி ஸ்பைடர், எதுவுமே பெருசா ஒர்க் ஆகல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா சர்க்கார் கூட அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான படம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. முருகதாசுடைய அந்த டச் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த எதிர்பார்ப்பே எப்படி, இவர் படம் அப்படின்னா த்ரில் ஃபேக்டர் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும், முடிச்சுகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதை நோக்கி கூட்டிட்டு போற விதம் அப்படிங்கிறது எப்பயுமே அந்த பதட்டம், அந்த ஃபீலை வந்து அதை அப்படியே கீழே கொண்டு போகாம நம்மளையும் அதுல சேர்ந்து அப்படியே டிராவல் பண்ண வைப்பாரு. படத்துல அந்த எலிவேஷன் வரும்போது நமக்கும் கரெக்டா ஒர்க் ஆகும். அந்த பாயிண்ட் தான் நாமளும் முருகதாசும் சேர்ற பாயிண்ட். அந்த பாயிண்ட் வந்து கடந்த சில படங்கள்ல ஒர்க் ஆகல. இந்த படத்துல ஒர்க் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி. போறதுக்கு முன்னாடி இன்னொரு பயம் என்ன அப்படின்னா, முருகதாஸ் நல்லா பண்ணிடுவார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்துருவாரு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு மாதிரி அப்படி போய் இப்படி போய் இப்படி போய் கிளைமேக்ஸ்ல வழக்கம் போல அந்த 1-to-1 fight அப்படின்ற மாதிரி ஒன்றை வச்சு முடிச்சிருவாருடா, அதே தான் இதுலயும் பண்ண போறாரா அப்படின்ற கேள்வி. சரி, ஒருவேளை அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிற யாரு? வித்யுத் ஜமால். முரட்டாளுங்க, முரட்டாளு, கை ஒண்ணு ஒண்ணு உலக்க மாதிரி. அந்த ஆளு கூட வந்து sivakarthikeyan ஃபைட் பண்ற மாதிரி இருந்தா அது நமக்கு கன்வின்ஸ் ஆகணுமே, என்னத்தை பண்ணி வச்சிருக்க போறாங்களோ அப்படின்ற பயம்லாம் இருந்துச்சு. போனோம். சரி, ரைட், படத்துல பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா படம் ஆரம்பிச்ச முதல் செகண்ட்ல இருந்தே என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்படி உத்து பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு தொடக்க காட்சியிலிருந்தே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகி கதை ஆரம்பிக்கிற இடத்துக்குலாம் பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. அப்படியே போக ஒரு விஷயம், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று நடக்கும் போது அப்படிங்கிற மாதிரி ஒரு சொட்டு கதை கூட சொல்ல மாட்டேன், யாரும் பயப்பட தேவையில்லை. அப்படி ஆரம்பிக்குது. அப்போ முதல் செகண்ட்லேருந்தே நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி டீப்பாக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடறோம். அதுக்கப்புறம் ஹீரோவுடைய என்ட்ரி எதையுமே நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் அவருக்கு அந்த கதையில என்ன அப்படின்ற ஒரு சின்னதை கூட நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். படம் எப்படி இருக்கு அப்படின்ற ஃபீல் தான்.
மொதல் அரை மணி நேரம் ஓகே, நல்ல ஒரு ரூட்ல போயிட்டு இருக்குது, நல்ல இடத்துக்கு தான் வந்து உட்காந்துருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுக்கப்புறம் காதல் இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரும்போது நல்லா தான் இருந்துச்சு. வழக்கமாக சினிமாத்தனமான லவ் அல்லது வந்து லவ் போர்ஷன்ஸ் ஓடிட்டு இருக்கும், பட் நமக்கு பெருசாக கனெக்ட் ஆகாதுன்ற மாதிரியான ஒரு ஃபீல். அதுவும் ஆக்ஷன் படத்தில், த்ரில்லர் படத்தில் நடுவில் நடுவில் லவ் போர்ஷன்லாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த டைம்ல தான் மொபைல்லாம் நிறைய பேர் நோண்டுவாங்க. அந்த பிரச்சனை இந்த படத்தில் லவ் போர்ஷன் வர இடத்துலலாம் இருந்துச்சா அப்படின்னா பெருசாக அந்த அளவுக்கு இல்லை. அது பெரும்பாலும் ஒர்க் ஆகிற மாதிரி தான் நீட்டாக தான் எடுத்து வச்சிருந்தாங்க. அது தொடர்ந்துங்க அப்படியே 40வது நிமிஷத்துல இன்னும் ஏற்கனவே கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்துட்டு இருப்போம். 40வது நிமிஷத்துல டேய் நல்ல படமா தான் இருக்கும் போல இருக்குது, முருகதாஸ் கம்பேக் கொடுத்துருவார் போல இருக்குதப்பா, நல்லா தான்டா இருக்கும் ரைட்ரா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்க ஆரம்பிக்குது. அப்படியே போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிற ஸ்டேஜ்ல வந்து நமக்கு ரைட் சாலிடான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செட் ஆயிருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ செகண்ட் ஹாஃப், இந்த செகண்ட் ஹாஃபை மட்டும் அடுத்த ஒரு மணி நேரத்தை காப்பாத்திட்டான்னா முருகதாஸ் அவர்களுடைய முரட்டு கம்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்டர்வலுக்கு போயிட்டு வந்து ஆரம்பிக்கும் போது எந்த குறையுமே தெரியல. செகண்ட் ஹாஃப்ல இருந்தும் அதே மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. எங்க இந்த மாதிரி த்ரில்லர் அல்லது வந்து ஒரு விதமான நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரியான மூவிஸ்ல ஒரு பெரிய பிரச்சனையா என்ன இருக்கும் அப்படின்னா ப்ரெடிக்ட் பண்ணிடுவோம் நம்ம. யாராச்சும் ஒருத்தன் இப்போ நிறைய படத்துல வருதுல, கேவி ஆனந்த் படத்துலலாம் வரும், ஃப்ரெண்டு மாதிரியே இருப்பான், அவன் துரோகியா இருப்பான் அப்படி இப்படின்ட்டுலாம் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு டெம்ப்ளேட் இருக்கும்ல. அப்போ நம்மளே இப்பெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிடோம்னா, ஒரு படம் பார்க்கும்போது இவன் தானா நெக்ஸ்ட் வரப்போறது, இவன் தான் முதுகுல குத்து போறானா, இவன் வந்து திடீர்னு பார்த்தா எதிரியா மாறுவானா, அல்லது வந்து எதிரி மாதிரியே தெரியுறான் இவன் ஃப்ரெண்டா மாறுவானா அப்படின்ற மாதிரி நம்மளே கொஞ்சம் கெஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி கெஸ் பண்ற மாதிரியான டெம்டேஷன் நமக்கு கொடுக்குது இந்த படம். ஆனா நம்ம கெஸ் பண்ற மாதிரி ஈஸியா கெஸ் பண்ற மாதிரி தான் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கானா அந்த அளவுக்கு இல்லை. பயங்கரமான இன்டெலெக்சுவல்ஸா இருந்தா அதை கண்டுபிடிக்கலாம். மற்றபடி நார்மலா ஆடியன்ஸ் நார்மலா படம் பாக்குறவங்களுக்கு அப்படியான பெருசா வந்து ப்ரெடிக்டபிளா தான் இருக்குதுங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நடுவில் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கோ, மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கோ, ஏதாச்சும் வந்து யாருக்காச்சும் மெசேஜ் போடுறதுக்கோ, ட்வீட் போடுறதுக்கோ அந்த மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன் எந்த இடத்துலையுமே படத்தில் இருந்த மாதிரி தெரியலைங்க. அந்த மாதிரி தான் செகண்ட் ஹாஃபும் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே 90% படம் வரைக்குமே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதில் வில்லனை பற்றி சொல்லணும், வித்யுத் ஜமால். அவர் நடுவில் அப்படியே முதல்ல அவர் வரும்போது படம் அப்படியே கொஞ்சம் போகும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே கூட அவரை பற்றி பெருசாக அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணல நம்ம அந்த படத்தில். செகண்ட் ஹாஃப்ல ஒரு திடீர்னு ஒரு பேய் மாதிரி மாறுறாங்க பாருங்க அந்த மனுஷன். எப்பா சாமி, அங்கிருந்து ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். அந்த 5 நிமிஷம் ஆக்ஷன் சீனுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 7-8 தடவை விசில் பறந்துச்சு வில்லனுக்கு. அந்த மாதிரி செட் பண்ணியிருந்தாரு, ஸ்டேஜ் பண்ணியிருந்தாரு Ar murugadoss அவர்கள். அவருடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பரா இருந்துச்சு. பயம் இருந்துச்சு இவரை பார்க்கும்போது, அந்த பயம் இருந்துச்சு. என்னன்னா, ஏற்கனவே ஒரு தடவை ஒரு சூப்பர் முரட்டு வில்லனா ஒரு ஆள் வந்து நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிட்டார் அப்படின்னா, அவர் ரெண்டாவது தடவை இன்னொரு படத்துல வரும்போது பெரும்பாலும் சொதப்பி வச்சிருப்பாங்க, வேஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படிதான் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னா, ஏன்னா துப்பாக்கியில பார்த்துருக்கோம் அவரை, அந்த டெரர் ஃபீலிங்கை, அந்த பயத்தை இதில் அவர் கன்வே பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட முருகதாஸ் அவர்கள் அதில் ஃபெயில் ஆன மாதிரி எனக்கு தோணல. என் கூட உட்காந்து பார்த்த ஆடியன்ஸுக்கும் தோணுன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நான் படம் பார்க்கறது எப்பயுமே ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பேன். ஒன்று எனக்கு பிடிக்குதா அப்படின்ட்டு, சில நேரம் எனக்கு பிடிச்சிரும், சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காம போகும், அது உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? அது சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரி நமக்கு தான் பிடிக்கல, மற்றவங்களுக்கு பிடிக்குதா அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த படம் நான் ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்துமே பார்த்தேன். ஏன்னா sivakarthikeyan படம் 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரிலாம் நிறைய எடுத்து வச்சிருந்தாங்கன்னா அது லவ் போர்ஷன்லாம் ஒரு டைப்பாக இருந்துச்சுன்னா நமக்கு செட்டே ஆகாதுடா, இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஓவராக இருந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தோம். இல்லை, நமக்கும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, இருக்கிற எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆடியன்ஸ் ரியாக்ஷனையும் நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு படம் நல்லா ஓடும் அப்படின்னா என்ன, ஒரு 10 இடத்துல விசில் அடிக்கிறாங்க, முக்கியமான இடத்துலலாம் வந்து கரெக்டாக டைரக்டர் என்ன நினைச்சு அந்த சீனை வச்சாரோ அது இவங்களுக்கு கனெக்ட் ஆகி அவங்க கிட்ட ஒரு ஹை தெரியுது ஆடியன்ஸ் கிட்ட அப்படின்னா ரைட்டு ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு. அந்த ஒர்க் அவுட் ஆகிற விஷயங்களை இந்த படத்துல த்ரூ அவுட் ஒரு 10 இடங்கள்ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி, செகண்ட் ஹாஃப்லையும் சரி. அதே மாதிரி சரி, இந்த வில்லனை சிவகார்த்திகேயன் அடிச்சாலு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் எப்படி இருப்பாரு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். அந்த ஆளை வந்து இவர் ஃபைட் பண்ணுவாரு, அவரை வந்து இவர் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கன்வின்ஸ் ஆகணுமே. அப்படி கன்வின்ஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துருமோ, என்னடா பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா பிசிக்கலி யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அப்படின்னும் போது என்ன மாதிரியான ரீசனை வைப்பாரு சிவகார்த்திகேயன், இந்த வில்லன், துப்பாக்கி வில்லன், இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள் வந்து கன்வின்சிங்கா இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது. என்னப்பா பாசிட்டிவாவே சொல்லிட்டு இருக்கிற, அப்ப படம் பயங்கரமா கஜினி, துப்பாக்கி, கத்தி அந்த ரேஞ்சில். ஏன்னா லவ் பிளஸ் ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் படம் இருக்க போதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த கஜினி ஃபிளேவரும் துப்பாக்கி ஃபிளேவரும் கலந்த மாதிரி உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படின்னா படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்லாம் படம் பார்த்துட்டு வரும்போது நமக்கு தோணலைங்க. ஏன்னா படம் முடியுது, இப்போ ரிட்டன் அண்ட் டைரக்டட் பை அப்படின்னு சொல்லி இப்போ டைரக்டருடைய படம் போடுறாங்க, பேர் போடுறாங்க அப்படின்னும் போது இந்த என்டையர் ஆடியன்ஸ் கிட்ட ஒரு டயர்ட்னஸ் ஒன்று தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எவ்வளோ பெரிய படமாக இருக்கட்டும், அது பயங்கரமான பட்ஜெட்டில் பெரிய ஹீரோ நடித்த படமாக கூட இருக்கட்டும், அந்த ஆடியன்ஸ் கிட்ட ஒரு அந்த எக்ஸைட்மெண்ட், ஒரு பெரிய ஒரு ஹை நோட்டோட அவங்க வெளியே போகிற அந்த ஃபீல் தெரியலன்னா ஓகே சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துடும். ஆனால் இந்த படம் முடியும் போது ஆடியன்ஸ் எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. நான் கடைசியாக போன ஒரு பெரிய படத்தில் அதுதான் குறையா இருந்துச்சு. படம் முடியும் போது அந்த எனர்ஜியை ஆடியன்ஸ் கிட்ட பார்க்க முடியல. இந்த படத்தில் படம் எண்ட் ஆனதுக்கு அப்புறமும் அந்த எனர்ஜியை பார்க்க முடிஞ்சுச்சு. அதனால ஒரு சில பேருக்கு ஒரு சில சீன்கள் ஒத்துக்கலை, செட் ஆகலை, அல்லது ஒரு சில இடங்கள் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் கொடுக்கலாம், அல்லது வந்து லவ் போர்ஷன்ஸை இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சிருக்கலாம், பாட்டு 1 2 கொஞ்சம் ட்ராகாக இருக்குது, இந்த மாதிரியான ஃபீல் ஒரு சிலருக்கு வரலாம். லாஜிக்கல் பிரச்சனைகள், லாஜிக் பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கமர்ஷியல் சினிமால, ஆக்ஷன் சினிமால லாஜிக் பிரச்சனை கண்டிப்பா இருக்கவே செய்யும். ஆனா டைரக்டருடைய திறமை என்ன அப்படின்னா, அப்படி இருக்கிற லாஜிக் பிரச்சனை உங்க கண்ணில் பட்டு அதை பத்தி நீங்க யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த சீன்ல வேற ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி உங்களை டைவர்ட் பண்ணி படத்தோடய சேர்த்து அந்த 2.5 மணி நேரம் அந்த லாஜிக் பத்தி பெருசா உங்களை யோசிக்க விடாத அளவுக்கு டிராவல் பண்ண கூட்டு போறது தான். அதை இதுல முருகதாஸ் பண்ணியிருக்காரா அப்படின்னா நல்லாவே கிட்டத்தட்ட பண்ணியிருக்காரு. கேள்விகள்லாம் வரும், எப்படியா இது எப்படியா அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். ரொம்ப நேரம் அதை பத்தி யோசிக்க விடாம கூட்டு போற விஷயத்துல ஒர்க் ஆயிருக்கு முருகதாஸ் அவர்களுடைய வேலைகள். மற்றபடி லாஜிக் பிரச்சனை இருக்கானா இருக்கு, பாட்டு வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்கானா இருக்கு, படம் வந்து சில இடங்கள்ல கொஞ்சம் ஸ்லோவா இருக்கானா இருக்கு. அது போக எல்லாத்த விட எனக்கு தனிப்பட்ட முறையில இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, படத்துடைய அந்த மொதல் 2.5 மணி நேரம், படம் 2.75 மணி நேரம் அப்படின்னா 2.5 மணி நேரம் வரைக்கும் ஒரு லீடு கொடுத்து இப்படி எடுத்துட்டு போறோம் இல்லையா, அந்த கடைசி 15 நிமிஷத்துல இன்னும் ஓங்கி ஒரு பஞ்சு கொடுத்து அந்த கிளைமேக்ஸை முடிச்சா அது இன்னும் வெடிச்ச மாதிரி இருக்கும். அந்த வெளியே வரும்போது அந்த ஃபீல், அந்த எக்ஸைட்மெண்ட். அப்படி போகாம படம் இப்படி போய் கொஞ்சம் இப்படி ஃபிளாட்டா முடிஞ்ச மாதிரி இருந்துச்சோ அப்படின்ற எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. மற்றபடி Madharaasi படம் சுத்தி வளைச்சி பேசுறதோட எப்பா இப்ப தேட்டர்ல வந்திருக்கு, போய் தேட்டர்ல குடும்பத்தோட அல்லது ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்த்தா ஒர்த்தா இல்லை வெயிட் பண்ணி ஓடிடிலே பார்த்துக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, போயே ஆகணும். இந்த படத்துக்கு நீங்க போகலன்னா உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு ஆக்ஷன் படத்தை மிஸ் பண்ணிடுவீங்க, ஒரு முக்கியமான ஒரு ஒரு மேஜிக்கல் மூவியை மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதே சமயத்துல நீங்க போயிட்டு ரிக்ரெட் பண்ணிட்டு தலையை பிடிச்சிக்கிட்டுலாம் வெளியே வர மாட்டீங்க. முருகதாஸ் பரவாயில்லப்பா, கத்திக்கு அப்புறம் கடைசியா வந்த 4-5 படங்களை விட இதுல நல்லா பெட்டராகவே கொடுத்துருக்காரு, நல்லா பெட்டராகவே எடுத்திருக்காரு. ஓவராலா படம் நல்லா தான் இருக்குது. நிறைய இடங்கள்ல புதுசா ட்ரை பண்ணியிருக்காரு, புதுசா ஒரு விஷயங்களை ஒரு ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த வயசாயிட்டாரு, எக்ஸ்பயர் ஆயிட்டு அவங்களுடைய திறமைகள்லாம் எக்ஸ்பயர் ஆயிருக்கும். அதனால வந்து கொஞ்சம் 90ஸ்ல கெத்து காட்டின, ஏர்லி 2000ஸ்ல கெத்து காட்டின இயக்குநர்களாலாம் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு மேட்ச் பண்ண முடியறதில்ல. அந்த பிரச்சனை முருகதாஸுக்கும் இருக்க போகுது. ஏன்னா சங்கர் அவர்கள்கிட்டயே அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ முருகதாஸுக்கும் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த அளவுக்குலாம் இல்லடா, என்னால் இந்த ட்ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணி ஒரு ஆக்ஷன் படத்தை, கமர்ஷியல் படத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காருங்க. ஓவராலாக ரேட்டிங்ஸ் அப்படின்ற மாதிரி எதனா கொடுக்கணும் அப்படின்னா 5க்கு ஒரு 3.75 அப்படி கொடுக்கலாம். அதாவது எந்த இன்டெலெக்சுவல் அது இதுன்னு இல்லாமல் நார்மலாக போய் பார்த்தா 2.5 மணி நேரம், 2.75 மணி நேரம் நல்லா போதானா நல்லா போதுங்க. பார்ப்போம். நீங்கள் போய் பார்த்துட்டு நான் சொன்னது ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்ற யாரை பற்றிலாம் பேசணும், ஹீரோவை பற்றி, ஹீரோயினை பற்றி, அதில் வர முக்கியமான கேரக்டர்ஸ் பற்றி எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதோட பயங்கரமாக ஒருத்தங்களை பர்டிகுலராக இவங்க ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி யாரும் எனக்கு அப்படி சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. sivakarthikeyan அவர்களுடைய டான்ஸு, ஆக்ஷன் எல்லாமே மெருகேறிட்டே வருது. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. போய் பாருங்களேன். நன்றி.